குருவே சரணம். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள் மற்றும் வணக்கம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா, பிறக்க போகிற 2024 புத்தாண்டு, ஆங்கில புத்தாண்டு, இந்த ராசிக்காரங்களுக்கு, எல்லா ராசிக்காரங்களுக்கும் எந்த மாதிரியான பலனை கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ராசி பலன் அல்லது வருட பலன், அப்புறம் வந்து கோச்சார பலன்லாம் வந்து வெறும் 10லேருந்து 20% தான் வேலை செய்யும் அல்லது ஒத்துழைப்பு கொடுக்கும் அப்படிங்கிறத முதல்ல கருத்தில் வச்சுக்கிறணும். மற்றபடி அவங்கவுங்க ஜனன கால ஜாதகத்தில் தசாபுத்தி என்ன ஓடிக்கிட்டு இருக்குதோ அதுக்கு தகுந்தாப்புல இந்த கோச்சார பலன் கை கொடுத்தா அது 80% நல்ல விதமாகவே வேலை செய்யும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கிறணும். பொதுவாக அந்த வருட பலன், அந்த குரு பயிற்சி பலன், சனி பயிற்சி பலன்லாம் வந்து நல்லபடியாக பலன் கொடுக்குங்கிறத நம்ம கணக்கில் வச்சுக்கிற கூடாது. மெயினாக தசாபுத்தி தான் வேலை செய்யும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த வருஷத்தில் வந்து சனி ஆட்சி பற்ற நிலைமையில இருக்கிறாரு, அவர் பயிற்சி ஆக போகிறதில்ல. அதே மாதிரி ராகு கேது இருக்கிறாங்க, அவங்க பயிற்சி ஆக போகிறதில்ல. குரு பயிற்சி மட்டும் வர்ற மே மாதத்தில் மாறும். அதனால எல்லா ராசிக்காரங்களுக்கும் ஒரு சில மாற்றங்கள் உண்டு. அதை வச்சு இப்போ பலன் சொல்ல போகிறோம். ஏன்னா வருட பலன்கிறதே வருட கிரகங்களை வச்சு தானே. மற்றபடி சூரியன், சந்திரன், சுக்கிரன், புதன், செவ்வாய் இவங்கெல்லாம் வந்து 3 பேர் வந்து மாதக்கோள், சந்திரன் மட்டும் தினக்கோள் அப்படிங்கிறதுனால அவங்கள வச்சு நம்ம பெரும்பாலும் பலன் எடுக்க வேண்டியதில்லை. இது ஏற்ற இறக்கங்கள் இருக்கும், எல்லா எப்பயுமே உண்டு. அப்போ வருடக்கிரகங்களை வச்சு வருட பலன் சொல்கிறதுனால இப்போ முதல்ல மேச ராசிக்கு போயிடுவோம். மேச ராசிக்கு என்ன மாதிரி பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வரைக்கும் குழந்தைகளுக்கு படிப்பில் மந்தத்தன்மை இருந்தது. வர்ற மே மாதத்துக்கு அப்புறம் படிப்பில் வந்து கொஞ்சம் சுறுசுறுப்பாக மாறுவாங்க அப்படின்னு எடுத்துக்கலாம். கணவன் மனைவி கருத்து வேறுபாடெல்லாம் இது வரைக்கும் இருந்திருப்பாங்க, அது வந்து மே மாதத்துக்கு அப்புறம் சரியாக வரும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு சில பேருக்கு கல்யாணம் ஆகலை அப்படின்னா அது இனிமேல் கல்யாணம் ஆகிறதுக்கு வரணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. வர்ற ஏப்ரல் அமையும், மே மாதத்துக்கு அப்புறம் திருமணம் நடக்கும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் ரீதியாக, வருமான ரீதியாக வந்து பொருளாதார சிக்கல் இருந்தவங்களுக்கு நல்ல விருத்தியே ஏற்படும். அப்போ இந்த மேசராசிக்கு வந்து நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். அடுத்து வந்து ரிஷபராசிக்கு என்ன மாதிரியான பலன் கொடுக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ரிஷபராசிக்கு வந்து கொஞ்சம் கஷ்டமான காலம் தான் அப்படின்னு சொல்லணும். ஆனால் வர்ற மே வரைக்கும் நல்லா இருக்கும். மேக்கு அப்புறம் வந்து கொஞ்சம் சுமாரான பலன் தான் சொல்ல முடியும். ஏன்னா குரு வந்து ராசி மேலேயே பயிற்சி ஆக போகிறாரு. தனிச்ச குரு சுவர் தான் இல்லைன்னு சொன்னாலும் ராசி மேலே குரு போகிறது அவ்வளவு சிறப்பு இல்லை அப்படின்னு வச்சுக்கலாம். என்ன மாதிரியான இது பலனை கொடுக்கும் அப்படின்னா, திடீர்னு ஒரு சில திடீர் உடல் ரீதியான பிரச்சனைகளோ அல்லது பொருளாதார பிரச்சனைகளோ அப்புறம் ஒரு சில அவமானங்களோ சந்திக்க வேண்டிய சூழ்நிலை வரும். அதனால பேச்சில் வந்து கொஞ்சம் கவனமாக பேசிக்கங்க, எதையும் முன் யோசனையோட செயல்படுங்க அப்படிங்கிறது அந்த ரிஷபராசிக்கு உண்டான பலன். குழந்தைகள் வந்து இனிமேல் படிப்பில் வந்து கொஞ்சம் மந்தமாக இருந்தாலும் கொஞ்சம் அதிகமாக வேகப்படுத்தாதீங்க, படிச்சிருவாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கோங்க. வியாபாரத்தில் கொஞ்சம் சின்ன சின்ன தடை தாமதங்கள் ஏற்பட்டு பிறகு முன்னேற்றத்தும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் ரிஷபராசிக்கு.
இந்த மிதுன ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். குழந்தைகளுடைய படிப்பு ரொம்ப நல்ல விதமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. குறிப்பாக இரண்டாவது திருமணத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்களுக்கு இரண்டாவது திருமணம் அமைகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. புத்திர பாக்கியம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு உண்டு. பொருளாதார விருத்தி ஏற்படுறதுக்கு வாய்ப்பு உண்டு அப்படின்னே சொல்லலாம். ஏன்னா குரு பகவான் 12க்கு வர்றதுனால அவர் 7க்கு அதிபதி 10க்கு அதிபதியிலே மறைகிறது தப்பு கிடையாது. 7க்கு அதிபதி பாதகாதிபதியாக இருந்தாலும் கூட அவர் மறைகிறது நல்ல விஷயம்தான். அதனால் இந்த மிதுன ராசிக்கு ஓரளவுக்கு நல்லாவே இருக்குது அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த கடகராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கடகராசிக்கு ரொம்ப பிரமாதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குரு பயிற்சிக்கு முன்னாடியாக இருந்தாலும் சரி பின்னாடியாக இருந்தாலும் சரி குருவால் வந்து எப்பயுமே நன்மை தான் நடக்கும் அப்படிங்கிறது ஒரு பக்கம் தாட் இருந்தாலும் கூட, தனிச்ச குருவாக இருந்து கொஞ்சம் உடல் ரீதியான பிரச்சனைகள் அப்பப்போ கொடுத்துருந்தாலும் உடல்நிலையில் நல்ல மாற்றம் ஏற்படும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க, பொருளாதார விருத்தி ஏற்படும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம் இந்த கடகராசிக்கு. இந்த சிம்ம ராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம்னா கொஞ்சம் சுமாரான ஆண்டுன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா 5க்கு 8க்கு அதிபதி 10க்கு போகிறாரு. 10ல் தனிச்ச குரு இருக்கிறது அவ்வளோ சிறப்பு இல்லை. அதனால் மே மாதம் வரைக்கும் வந்து நல்லா இருக்கும். மே மாதத்துக்கு அப்புறம் கொஞ்சம் சுமாரான பலன் தான் சொல்ல முடியும். குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் பிரச்சனை இல்லை, பொருளாதார விஷயத்தில் பிரச்சனை இல்லை. ஆனால் ஒரு சில சங்கடங்களையும் அவமானங்களையும் சந்திக்க வேண்டிய சூழ்நிலை இருக்கும். யார்கிட்டையும் பேசும்போது கொஞ்சம் கவனமாக நிதானமாக பேசுங்க அப்படிங்கிறத இந்த சிம்மராசிக்கு உண்டான பலன். அடுத்து இந்த கன்னிராசிக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். கன்னிராசிக்கு ரொம்ப பிரமாதமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். 4 7க்கு அதிபதி அந்த குரு பகவான் 8லேருந்து 9க்கு போகிறதுனால பொருளாதார விருத்தி ஏற்படும். தொழில் ரீதியான சிக்கல் இருந்தவங்களுக்கு தொழில் மாற்றம் ஏற்படும். அதன் மூலியமாக வருமானம் அதிகமாக கிடைக்கும். குழந்தைகள் நல்லா படிப்பில் முன்னேற்றம் காணப்படும் குழந்தைகளுடைய படிப்பில். அதுபோக இவங்களுக்கு திருமண பாக்கியம் கை கொடுறதுக்கு வாய்ப்பு உண்டு கன்னிராசிக்காரங்களுக்கு. புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா புத்திர காரகனே 9ஆம் இடத்துலேருந்து ராசியை பார்க்குறாரு. அதனால புத்திர பாக்கியம் கண்டிப்பாக ஏற்படும் கன்னிராசிக்காரங்களுக்கு. அதனால இந்த ஆண்டு வந்து கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிரமாதமாகவே இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். அடுத்து இந்த துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். துலாம் ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு ரொம்ப பிரமாதமாகவே இருக்க போகுது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா வந்து 3 6க்கு அதிபதியான குரு 7ஆம் இடத்துலேருந்து நேர்பார்வையை பார்த்தாலும் கூட மே மாதம் வரைக்கும் சிரமத்தை கொடுத்தாலும் கூட அது பிறகு 8ஆம் இடத்துல போய் மறைய போகிறாரு. ஒரு மறைவு ஸ்தானாதிபதி இன்னொரு மறைவு ஸ்தானத்துக்கு போகிறது ரொம்ப நல்ல விஷயம். அதனால உடல் ஆரோக்கியம் நல்லா மேம்படும். ஏற்கனவே நோய்வாய்ப்பட்டிருந்தவங்களுக்கு, அது வயசானவங்களுக்கு இப்போ தெளிவு கிடக்கும். தெளிவு நல்லபடியாகவே தெளிவு கிடைக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தைகளை பற்றி பேச வேண்டியதில்லை, குழந்தைகள் படிச்சிருவாங்க. அது பிறகு தொழில் வந்து இது நாள் வரைக்கும் தொழில் முடக்கம் ஏற்பட்டவங்களுக்கு இனிமேல் தொழிலில் வந்து டெவலப்மெண்ட் ஆகும். என்ன ஒரு இடம் விட்டு இடம் மாற்றம் வந்து ஏற்படும். வெளியூரோ அல்லது வெளிநாடு ஏற்பாடு செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அது இந்த மே மாதத்துக்கு அப்புறம் கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் துலாம் ராசிக்காரங்களுக்கு.
அடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த ஆண்டு ரொம்ப சூப்பராகவே இருக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 2க்கு 5க்கு அதிபதியான குரு மே மாதத்துக்கு அப்புறம் 7ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போ கண்டிப்பாக விருச்சிக ராசியில் இருக்கிற எல்லா பேருக்குமே வந்து திருமண பாக்கியம் கண்டிப்பாக கைகூடும், புத்திர பாக்கியம்
கண்டிப்பாக கிடைக்கும் அப்படின்னே சொல்லணும். இது நாள் வரைக்கும் 6ல் மறைஞ்சிருந்தார், இப்போ 7க்கு போகிறாரு, ராசியை பார்க்குறாரு. அவர் 2க்கு 5க்கு அதிபதி ஆகிறாரு. இப்போ வர்ற மே மாதத்துக்கு அப்புறம் தொட்டதெல்லாம் நல்லபடியாகவே துளங்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. அது படிப்பாக இருக்கட்டும், தொழிலாக இருக்கட்டும், வருமானமாக இருக்கட்டும், குடும்பமாக இருக்கட்டும், எல்லாமே நல்ல விதமாக இருக்குது அப்படின்னு இந்த விருச்சிக ராசிக்காரங்களுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து தனுசு ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். ராசிக்கு 4க்கு அதிபதியான குரு இது நாள் வரைக்கும் 5ஆம் இடத்துலேருந்து நீங்கள் நினச்சதெல்லாம் நடத்தி வச்சிருந்திருப்பார். ஒரு சில பேருக்கு கௌரவ குறைச்சலும் ஏற்படுத்தியிருப்பார். ஆனால் இப்போ 6ஆம் இடத்துக்கு போகிறாரு வர மே மாதத்துக்கு அப்புறம். இப்போ என்ன பண்ணுவார்னா உடல் ரீதியான பிரச்சனையை உண்டு பண்ணுவார். அப்போ உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படும் போது அது 6ஆம் இடங்கிறதுனால அந்த கவனக்குறைவுனால கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஒன்று தொழிலுக்காக இருக்கும், இல்லை ஹாஸ்பிட்டல் செலவுக்காக கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் உடலை வந்து ரொம்ப கவனமாக ஆரோக்கியமாக பார்த்துக்கிடுங்க. ஒரு சின்ன பிரச்சனைனாலும் உடனே வந்து மருத்துவமனை போய் சேர்ந்து அது டெஸ்டிங் பண்ணி நல்லா பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லலாம். படிப்பு தடை வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும் தனுசு ராசியில் பிறந்த குழந்தைகளுக்கு. அது பிறகு சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லலாம். தொழில் கடன் ஏற்படுறதும் உடல் ரீதியான பிரச்சனை ஏற்படுறதும் கொஞ்சம் வந்து போகும், பெரிய லெவலில் இருக்காது. அதனால் அதிகமாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா குழந்தைகளுக்கு ரொம்பவே நல்ல விதமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குழந்தைகள் படிப்பில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணம் நடக்கும். புத்திர பாக்கியம் இல்லாதவங்களுக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும். கடனில் இது வரைக்கும் கிடந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்தவங்களுக்கு கடன் வந்து சீக்கிரமாக அடையிறதுக்கு வாய்ப்பு உண்டு. சொத்து பத்து சேர்க்கை வந்து ஏற்படுறதுக்கு இந்த மகர ராசிக்கு வந்து அதிர்ஷ்டம் உண்டு அப்படின்னே சொல்லலாம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆண்டு உங்களுக்கு வந்து ரொம்ப யோகமாகவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இந்த கும்பராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். கும்பராசிக்காரங்களுக்கு வர்ற மே மாதம் வரைக்கும் இருந்த கொஞ்சம் சிரமத்தை கொடுத்தாலும் கூட மே மாதத்துக்கு அப்புறம் ரொம்ப நல்லாவே இருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா 2க்கும் 11க்கு அதிபதியான குரு இப்போ 4ஆம் இடத்துக்கு போகிறாரு. 4ஆம் இடத்துக்கு போகிறதுனால சொந்த வீடு, மனை, வண்டி, வாகனம் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். கனரக வாகனங்களை வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும். அல்லது கடன் வாங்கி சொத்து பத்து வாங்க வேண்டிய சூழ்நிலையை கொடுக்கும். ஆனால் கடன் அடைச்சிடலாம். குழந்தைகளுடைய படிப்பில் நல்லா முன்னேற்றமே இருக்கும். வயசானவங்களுக்கு உடல் ரீதியான தொந்தரவு இருந்ததெல்லாம் வந்து இப்போ தீர்ந்துடும், பிரச்சனை தீர்ந்துடும் அப்படின்னு எடுத்துக்கலாம் இந்த கும்பராசிக்காரங்களுக்கு. மீனராசிக்காரங்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். மீனராசிக்காரங்களுக்கு 2ஆம் இடத்துல இருந்த குரு வர்ற மே மாதத்துக்கு அப்புறம் 3ஆம் இடத்துக்கு போகிறாரு. அப்போ கடுமையான முயற்சி நம்ம எடுக்க வேண்டிய சூழ்நிலை வரும். எந்த ஒரு முயற்சியாக இருந்தாலும் ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் தான் வெற்றி அடையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அப்படின்னு எடுத்துக்கலாம். குழந்தைகளுடைய படிப்பு வந்து கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கும், அது போக போக சரியாகும் அப்படின்னு எடுத்துக்கலாம். திருமண முயற்சி வந்து வர்ற மே மாதத்துக்குள்ளே எல்லா பேருக்குமே நடந்துடும் முயற்சி பண்ணுறவங்களுக்கு. அது பிறகு கொஞ்சம் சுமாரான பலன் தான் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆனால் முயற்சி எதுலேயுமே ஒரு கடுமையான முயற்சியின் பேரில் தான் வெற்றி அடைய முடியும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன்னா மீனராசிக்கு வந்து கொஞ்சம் சிரமமான காலகட்டம் தான் அப்படின்னு இதை எடுத்துக்கலாம். உடல் ரீதியான பிரச்சனை எதுவும் வரப்போறதில்லை, பொருளாதார ரீதியான பிரச்சனை எதுவும் வரப்போறதில்லை. ஆனால் எந்த ஒரு முயற்சியும் ஒரு 1க்கு 2 தடவை கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கலாம். இதுதான் வந்து இந்த 2024 பிறக்கக்கூடிய ஆங்கில புத்தாண்டுடைய பொது பலன் இது வந்து பொதுவான பலன் தான். 10லேருந்து 20% தான் வந்து பலன் கொடுக்கும். மற்றபடி அவங்கவுங்க ஜனன காலத்தில் என்ன தசாபுத்தி ஓடுதோ, கிரகங்கள் எங்கே இருக்குதோ, கோச்சார ரீதியாக அந்த கிரகங்கள் வந்து எந்த கிரகத்தின் மேலே போகுதோ அதெல்லாம் வச்சு தான் மற்றதெல்லாம் அமையும் அப்படிங்கிறத கருத்தில் வச்சுக்கோங்க. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.